Hello friends, நீங்களும் என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து Google pay பண்ணுவீங்களா? அந்த Google pay பேமெண்ட்னால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுதா? அந்த Google pay பேமெண்ட்லாம் வந்து டெலீட் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, செட்டிங்ஸ்குள்ளே போங்க. ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்டா அண்ட் பர்சனலைசேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் இருக்கிற கூகுள் அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் வந்து கூகுள் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகாமல் இருந்துச்சுனாக்கா அதை வந்து லிங்க்கும் பண்ணிக்கோங்க. அந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணிங்கனாக்கா அதில் வந்து ரீசெண்டாக ட்ரான்சாக்ஷன் பண்ண எல்லா பேமெண்ட்டோட ரெசிப்ட் வந்து அங்கே வந்து கிடக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து எந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து டெலிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து டெலிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த குறிப்பிட்ட டேட்டில் தான் நான் வந்து டெலிட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா அதில் வந்து அந்த அந்த ஆப்ஷன் இருக்குல்ல, எஸ்டர்டே டுடே அந்த ஆப்ஷன் இருக்கும்ல, அதை வந்து கிளிக் பண்ணி டேட்டும் டே எல்லாம் கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த டேட் அண்ட் டைமுக்கான ட்ரான்சாக்ஷன்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Google Pay transaction delete பண்ணணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் நம்ம அடிக்கடி பண்ணுறோம். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.